உங்கள் பேச்சு super. Thank you so much Venkatesh Anna, thank you. மூக்கு சூப்பரா? ஓகேங்க. என்ன ஏன் ரெஸ்பான்ஸ் காணோம்? அப்படிலாம் இல்லை ப்ரோ. Welcome, எப்படி இருக்கீங்க? Welcome to my live. Like done like welcome Anna, thank you. அக்கா எப்போ தான்?
அம்மா இங்க இருக்கு. Income tax.
Hi வாங்க Sivabharathi, Sivabharathi welcome bro. Sound சாப்பிட்டேன் மல்லிகா, நல்லா இருக்கேன். Okay Mahendran bro, okay thank you bro. நான் நல்லா இருக்கேன் மா சகோதரி. நீங்கள் என்னது டிசிப்ளினாக மரியாதையுடன் லைவ் போடுறீங்கம்மா சகோதரி, வாழ்த்துக்கள் சகோதரி. Thank you so much அன்பிற்கிரியவன் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் லைவ் பார்க்குறவங்க 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் என்னது நமஸ்காரம் தான் அப்படி போட்டிருக்கீங்களா? Okay, hi welcome. Hi Santhoshkumar அண்ணா welcome. நீங்கள் என் தங்கச்சி பொண்ணு மாதிரி இருக்கீங்க. ஓ அப்படிங்களா மகேந்திரன் அண்ணா? ஓகே ஓகே அண்ணா, thank you அண்ணா, ரொம்ப நன்றி. Bhaskar bro welcome. Hi. Membership உண்டா? மெம்பர்ஷிப் இருக்குது. ஹாய் எம்ஆர் ப்ளூ welcome. வாங்க, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? I'm Trichy. Bhaskaran அண்ணா திருச்சி. நீங்கள் எந்த ஊர் அண்ணா? Welcome. எப்படி இருக்கீங்க? வீட்டில் என்ன ஸ்பெஷல்? நல்லா இருக்கேன் தமிழன் பாய்ஸ், நல்லா இருக்கேன். நீங்கள் சாம்பார் முட்டைக்கோஸ் பொரியல். சக்திவேல் அண்ணா ஹாய் welcome. அக்கா நீங்கள் செம அழகா சூப்பரா. அப்படியா? பேய் கனவுல வரப்போகுதுடி. உங்கள் கூந்தலில் உள்ள பூவில் வாசம் இங்கே தெரியுது. ஓகே ஹாய் வாங்க Darshan Saravanan welcome. Hi hi hello welcome. Vadivukarasan hi hello. 11வது like. Thank you so much bro. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்னு சந்தோஷம் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோல்டன் லைவ் இருக்கா? இல்லை ப்ரோ. மல்லிகை சாம்பாரா? சாம்பார் முட்டைக்கோஸ் பொரியல்.
என்ன உனக்கு ஒண்ணுன்னா நீ எடுக்கிறது வேணும் வேணுங்கிறத எடுக்க நான் சொன்னதே மாதிரி உனக்கு
நீங்கள் கனவுல வந்தால் சந்தோஷப்படுவேன். ஓகே ப்ளீஸ் லைவ் பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்கள். சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். வாங்க டார்க் சாக்லேட் welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my live. Thank you. Live and support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
வசந்த்குமார் ஹாய் வாங்க welcome. Anand hi madam. Hi அண்ணா, welcome அண்ணா, வாங்க welcome to my live. You sister காணோம். என்னோட சிஸ்டர் உள்ளே போயிட்டாங்க அண்ணா. என்ன ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கும். எப்படித்தானோ டார்க் சாக்லேட் அப்படிலாம் சொல்லக்கூடாது. கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கும்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டேன் ஆனந்த் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? You from madam? I am from Trichy. Anand Kumar Anna, sorry Anand. S media hi வாங்க welcome. என்ன ஸ்பெஷல் அம்மா வீட்டில்? என்ன ஸ்பெஷல் அம்மா வீட்டில்? சாம்பார் அண்ணா, சாம்பாரும் முட்டைக்கோஸ் பொரியல் சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Lover boy hi bro welcome. எப்படி இருக்கீங்க? ப்ளீஸ் லைவ் பார்க்குற அனைவரும் 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நியூவாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் welcome Anand அண்ணான்னு சொல்ல வேண்டாம், ஆனந்த்னு சொல்லுங்கள். Okay okay bro. Hi நலமா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு லைக் போட்டாச்சு. Thank you so much Palanisamy Anna welcome. எப்படி இருக்கீங்க? லெமன் சாதம் வாவ் சூப்பர் அண்ணா.